ஈரோடு வீரப்பன் சத்திரம் பஸ் நிலையத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் ஏ செல்வராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளர் மயில்துரையன் முன்னிலையில் மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெற்றது. தேவேந்திர குலத்தான், கடையான், காலாடி, குடும்பன், பள்ளன், பண்ணாடி, வாதிரியார் ஆகிய ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை விரைவில் வெளியிடக் கோரி கருப்பு சட்டை அணிந்து கோரிக்கைகளை நிறைவேற்ற போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட மகளிரணி செயலாளர் சத்யா, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் குமார், மாநகர இணைய செயலாளர் குணா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் குமரேஷ், கொடுமுடி ஒன்றிய தலைவர் சக்திவேல் பாண்டியன், கொடுமுடி ஒன்றிய செயலாளர் ரமேஷ், மொடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் கந்தசாமி, பவானி ஒன்றிய செயலாளர் சோமு, சென்னிமலை ஒன்றிய பொறுப்பாளர் அப்பா ரங்கசாமி, பவானிசாகர் ஒன்றிய செயலாளர் ராஜீவ்காந்தி, அந்தியூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் கார்த்தி மற்றும் நிர்வாகிகளான துரைசாமி, வேலுச்சாமி, காளியப்பன், லோகு, சிவா பாண்டியன், தங்கப்பாண்டியன், பூந்துரை கார்த்திக், சின்னியம்பாளையம் முத்துசாமி, பவானி வேல்முருகன், சந்திரன், தியாகு, சங்கர், ஜெகநாதன், பிரகாஷ், ஓடத்துறை சின்னசாமி, ஈஸ்வரன், நாகராஜ், வீராசாமி, ஓடைமேடு செந்தில், கார்த்திக், மைக்கேல், பூபதி, மணி, கிருஷ்ணன், விஜயகுமார் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் அன்னக்கொடி, காஞ்சனா, மகிழா, பேபி ராணி என நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் கீதா பிரவீன்குமார்.
அண்ணாச்சி அண்ணாச்சி, தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கழக உறுப்பினர்கள் அனைவரும் ஈரோடு மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடை நடைபெறுகிறது.
ஆய்வு நடத்தி இதுவரைக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை கால தாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கள் மக்களுக்கு வந்து இந்த அரசு மீது நம்பிக்கையை இழந்து விட்டோம். நாங்கள் எங்களுடைய வரலாறுகளுக்கு செப்பேடுகளுக்கு அனைத்தும் எங்களுடைய எங்கள் மக்களிடத்திலே நாங்கள் ப ஆரம்ப காலத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், வாழ்வியல் முறை, நாங்கள் தமிழ் பூர்வ குடிகள், தொல்லியல் தொல்குடிகள். நாங்கள் எங்களை வந்து ஒரு இழிவான பெயரை அழைத்துக் கொண்டிருக்கிறத விட பொது பெயரில் தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு அரசாணை அறிவிக்க வலியுறுத்தி தான் நாங்கள் நீண்ட நாட்களாக கருப்பு சட்டத்தில் போராடுகிறோம் தமிழ் வேந்தர் தலைமையிலே.
தேவேந்திர குலத்தான் பள்ளன், பண்ணாடி, காலாடி, குடும்பன், வாதியான், கடையன் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைந்து தேவேந்திர குல வேளாண் அரசாணை உடனடியாக அறிவிக்க வற்புறுத்தி மத்திய மாநில அரசு அரசை கண்டித்து கருப்புச் சட்டை கருப்புச் சட்டை மாபெரும் போராட்டம் ஈரோடு மாவட்ட தலைநகரில் நடந்து கொண்டிருக்கிறது.